Hello world for ever. Protein நிறைந்த உணவுகள் வந்து நம்ம அசைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அதாவது முட்டையில் இருக்குது, சிக்கனில் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு புரோட்டீன் நிறைந்த உணவுகள் தெரியும். பட் சைவம் ரிலேட்டடாக சாப்பிட்றவங்களுக்கு எந்தெந்த உணவுப் பொருட்களை வந்து புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா புரோட்டீன்ங்கிறது உடம்புக்கு ரொம்ப ஒரு முக்கியமானது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்கின்னுக்கும் சரி, நம்மளுடைய தசைகளுக்கும் சரி, நம்மளுடைய எலும்புகளுக்கும் சரி புரோட்டீன் வந்து ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஜிம்முக்கு போகிறவங்களாம் பார்த்துரு பார்த்துருக்கலாம். ஸோ புரோட்டீன் பவுட்ரு, புரோட்டீன் நிறைந்த உணவுகள் வந்து அதிகமாக எடுத்துக்குவாங்க. ஸோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தசைகள் தசைகளை வந்து ரிப்பேர் பண்ணி மறுபடியும் புதுசாக இது பண்ணுறதுக்கு இந்த புரோட்டீன் சத்து வந்து ரொம்ப ஒரு முக்கியமானது. ஏன்னா கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன் இது எல்லாமே நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. அதில் புரோட்டீன் நிறைந்த உணவுகள் வந்து உடம்புல உடம்புக்கு வந்து புரோட்டீன் நிறைந்த உணவுகள் எது எது சைவம் பிரியர்கள் வந்து அதிகமாக சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அசைவத்தில் பார்த்தீங்கன்னா முட்டையில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். பட் அசைவத்தை விட சைவத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ மேக்ஸிமம் இப்போ நம்ம பேச போகிறது பேச போகிறது எல்லாமே வந்து நட்ஸ், அதாவது விதைகளில் தான் வந்து அதிகமான புரோட்டீன் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பட்டாணி வந்து எடுத்து நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு நாளைக்கு வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் ஸோ அந்தளவுக்கு ஊற போட்டு சாப்பிட்றது மூலியமாகவோ பயங்கரமான புரோட்டீன் வந்து கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சுண்டைக்கடலை. ஸோ இந்த சுண்டைக்கடலையை வந்து அவித்தோ இல்லைன்னா வந்து நீங்கள் ஜிம்முக்கு போகிறவங்களாம் பார்த்துருக்கீங்கன்னா சுண்டைக்கடலை வந்து சாப்பிடுவாங்க. சுண்டைக்கடலையை வறுத்து சாப்பிட்டாலும் அதில் வந்து புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம கெமிக்கல், அதாவது புரோட்டீன் பவுடராக வாங்குறதுல வந்து நிறைய கெமிக்கல்ஸ் கண்டென்ட் வந்து இருக்கும். பட் நீங்கள் வந்து இந்த வறுத்த சுண்டலை வந்து பொடி பண்ணி அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஜூஸ் மாதிரி குடிக்கிறது மூலியமாக நமக்கு எக்கச்சக்கமான நன்மைகள் வந்து இருக்குது. ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா நிலக்கடலை. நிலக்கடலையும் வந்து ஒரு விதை தான். ஸோ அதுலேயும் வந்து அளவுக்கு அதிகமான புரோட்டீன் வந்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய இந்த பால் நம்ம குடிக்கிறோம்ல, ஸோ பால் ரிலேட்டடானது பன்னீராக இருக்கலாம், ஸோ இல்லை தயிராக இருக்கலாம், இல்லை மோராக இருக்கலாம். ஸோ இதை வந்து இந்த உணவை சாப்பிடும்போது நமக்கு வந்து புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உளுந்தில் பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த உளுந்து அதிகமாக சாப்பிட்றது மூலியமாகவும் இந்த புரோட்டீன் சத்து நமக்கு அதிகமாகவே கிடைக்குது. ஸோ இந்த அஞ்சு விதமான, அதாவது பட்டாணி, நிலக்கடலை, கொண்டக்கடலை, ஸோ சுண்டைக்கடலைன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ சுண்டைக்கடலை, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து, ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரோட்டீன் ரிச் உணவுகள். அது போக கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் லெவல், அதிகமான கார்போஹைட்ரேட் சீக்கிரமாக செரிமானம் ஆகாமல் நார்மலான கிளைசமிக் இண்டெக்ஸ், அதாவது லோ கிளைமி லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் உள்ள ஹை புரோட்டீன் ரிச் உணவுகள் வந்து இது எல்லாமே. ஸோ இதை நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம சாப்பிடும்போது நமக்கு தேவையான இந்த புரோட்டீன் சத்து வந்து நம்ம பாடிக்கு வந்து கிடைக்குது. ஸோ இது மூலியமாக உங்களுடைய ஸ்கின்னு மட்டும் இல்லை, உங்களுடைய ஹேர் ஃபாலும் வந்து ஹேரும் வந்து நல்லா க்ரோத் ஆகும், ஹேர் ஃபால் ஆகாது. ஏன்னா புரோட்டீன் நிறைந்த உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும், ஸ்கின்னும் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும், எலும்புக்கும் வந்து நல் நமக்கு வந்து நல்லது. ஸோ முக்கியமாக உடம்புக்கே வந்து இந்த புரோட்டீன் நிறைந்த உணவுகள் எடுத்துக்கொள்வது மூலியமாக ஆரோக்கியமான ஆரோக்கியமான உடம்பாகவே இருக்கும். ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.